நீங்குகிற தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே சிவம் பிரகாசிக்கும் இங்கே முத்தன் ஆகும் உரிய மலம் அவுடரத்தால் தடுப்புண்ட விடமும் ஒள்ளெறியின் ஒளிமுன்னர் இருளும் தேற்றின் வருபரல் சேர் நீர்மருவு களங்களும் போல் ஆகி மாயாதே தன் சக்தி மாய்ந்து காயம் தெரியும் அளவும் உள்ளதாய் பின் காயம் சேராத வகை தானும் தேயும் இது ஆணவ மனம் பத்தரை நீங்குகிற முறைமை தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே சிவம் பிரகாசிக்கும் தெரிவெறிய மெய்ஞானம் சேர்ந்தவாறே தெரிதற்கு அறிய மெய்ஞானம் எது சிவஞானம் இன்னதன்மயம் என்று அறிய பொண்ணா எம்மான் அந்த திருவருண் இப்படின்னு சொல்ல முடியுமா அது எப்படின்னு சொல்கிறது எல்லாம் அனுபவித்து பார்த்துக்க வேண்டியது தான் இன்னத்தை தான் சொன்னாலும் சிவஞானத்தை என்ன செய்ய முடியாது சொல்ல முடியாது சொல்ல முடியாது தெரிவெறிய மெய்ஞானம் அதாங்க நமக்கு அப்படியே திருஞான சம்பந்தர் சொல்கிறாரா இல்லையா என்னது நான் பாட்டு சொன்னேன் என்ன பாட்டு சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையிலா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் அதை போய் இப்படிலாம் சொல்ல முடியாது சிவஞானம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னா சொல்ல முடியாது என்ன செய்யலாம் அனுபவத்தில் பார்த்துக்க வேண்டியதுதான் அனுபவத்தில் அவங்கவங்க அறிவில் பெருமான் என்னைக்கு சொல்கிறாரோ அந்த அனுபவத்தை யாருக்குரியது அவர்களுக்கு மட்டும்தான் இப்படி இருந்ததுங்க அப்படி இருந்ததுலாம் போய் சொல்ல முடியாது எனவே தெருவறி அமைஞானம் சேர்ந்தவாறே பெற்ற வழி சிவஞானத்தை பெற்றவாரி சிவம் பிரகாசிக்கும் அவர் அறிவில் என்னாகும் சிவம் பிரகாசித்து நிற்கும் சிவஞானம் வந்துட்டால் அறிவில் என்னாகும் சிவம் பிரகாசித்து நிற்கும் நமக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்பிரகாசம் நமக்கெல்லாம் அப்பிரகாசம் அவங்களுக்கெல்லாம் பிரகாசம் அப்படியா நம்ம அறிவில் பெருமான எப்படி நிற்கிறான் அப்பிரகாசமாக நிற்கிறான் அவர்கள் அறிவில் பிரகாசமாக நிற்கிறான் எனவே சிவம் பிரகாசிக்கும் இதுக்கு மூணு ஓமை சொல்கிறார் மூணு ஓமை இந்த ஆணவ மலம் நீங்கிறதுக்கு மூணு ஓமை சொல்கிறார் அருமையான ஓமை தேற்றின் வறுபரல் சேர் நீர்மருவு களங்களும் ஒரு ஓமை தேற்றின் வறுபறள் சேர் நீர்மருவு களங்களும் ஒரு ஓமை ஒள்ளெரியின் ஒளி முன்னர் இருளும் ரெண்டாவது ஓமை தேற்றின் வருபறள் சேர் நீர்மருவு களங்களும் அப்படிங்கிறது ஒரு ஓமை ரெண்டாவது பாட்டில் இருக்கா எல்லாம் அன்லைன் பண்ணி ஒன்று ரெண்டு போடுங்க தேற்றின் வருபரள் சேர் நீர்மருவு களங்களும் என்பது ஒன்று ரெண்டாவது ஓமை ஒள்ளெரியின் ஒளி முன்னர் ஒல்லெறியின் ஒளி முன்னர் இருளும் ஒள்ளரியின் ஒளி முன்னர் இருளும் என்பது ரெண்டாவது ஓமை மூணாவது ஓமை அவுடதத்தால் தடுப்புண்ட விடமும் அவுடதத்தால் தடுப்புண்ட விடமும் மூணு ஓமை சொல்கிறார் மூணு ஓமை சொல்கிறார் ஆணவ மலம் பற்றரை நீங்கும் யாருக்கு சீவன் உத்தருக்கு அதுக்கு மூணு ஓமை சொல்கிறார் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஓமை என்னது தேற்றின் சேர் நீர்மருவு களங்களும் அது என்னதுங்க இந்த தேற்றா கொட்டை தேற்றாங்கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்குது ஆமாம் அந்த கொட்டையை என்ன செய்வாங்க கலங்கின தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படியே தெளிஞ்சிடும் தெளிஞ்சிரும் அந்த வண்டல் பூரா கீழே போய் அடங்கிடும் தண்ணி மேலே இருக்கிற தண்ணி தெளிவாக இருக்கும் அந்த நீர் பூரா வண்டல் கலந்துருக்கும் அந்த கொட்டையை கொண்டு உள்ளே போட்டால் என்ன ஆகும் அப்படியே வண்டல் கீழ் அடங்கிடும் மேலே இருக்கிற தண்ணி எப்படி இருக்கும் தெளிவாக இருக்கும் தேற்றா கொட்டைன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க ஐயா அதான் ஒவ்வொரு ஒரு பேர் சொல்லுவாங்க இதுக்கு நமக்கு சாத்திரத்தில் தேற்றாமணக்கொட்டை தேற்றா என்பது ஒரு அது கொட்டை தண்ணி தெளிவிக்கிறதுக்கு அதில் போடுவாங்க அது மாதிரி இப்போ வியாபித்து வியாபித்திருக்கிற ஆணவ மடம் அறிவு வியாபித்து வியாபித்திருக்கிற ஆணவ மடம் சிவஞானம் என்கின்ற தேற்றா மன கொட்டையை தூக்கி அறிவில் போட்டான் என்ன ஆயிரும் தெளிஞ்சிடும் அப்படியே அடங்கிடும் அப்படியே என்ன ஆயிரும் அப்படியே அடங்கிடும் எப்படி கலங்கி நின்ற அறிவு தெளிந்து நின்றும் களை நிற்கிற அறிவு தெளிந்து நிற்கணும் அப்போ என்ன செய்யணும் சிவஞானம்ங்கிற கோட்டையை எடுத்து எங்க போடணும் அறிவுக்குள்ள போடணும் அறிவுக்குள்ள போடணும் போடணும் என்ன ஆயிரும் தெளிவு பிறந்துரும் தெளிவு பிறந்துடும் அது ஒரு அப்புறம் ஒல் எரியின் ஒளி முன்னர் இருளும் அப்படியே பிரகாசமாக எரிய நெருப்பு நெருப்பு எப்படி இருக்குதுங்க திருவண்ணாமலை சோதி மாதிரி திகதுக்கு எரியுது அதுக்கு முன்னாடி சின்ன இருள் எப்படி அண்ணாவும் அப்படியே அடங்கி போயிடும் ஒளி கிடையாது என்ன ஒளி பேரொலி பேரொலிக்கு முன்னாடி சிறிய இருள் அடங்கி நிற்பது போல இப்போ பேரு எது சிவப்பிரகாசம் அருகில் சிவம் பிரகாசித்து நிற்கும் போதே இருளாகி ஆனமலை என்ன ஆகும் அப்படியே அடங்கி போயிடும் அப்படியே அடங்கி போயிடும் ஒள்ளெறியின் ஒளி முன்னர் இருளும் மூணாவது அவுடலத்தால் தடுப்புண்ட விடமும் அவுடலம்னா என்னது மருந்து அந்த மருந்து இப்போ விஷம் இருக்கு விஷம் உடம்புல இருக்குது அவன் என்ன செய்கிறான் மருந்து சாப்பிட்ற மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும் விஷம் அடங்கி போயிடும் விஷம் அடங்கி போயிடும் எனவே தடுப்புண்ட விடமும் போலாகி என்று மூன்று ஓம சொல்கிறார் இந்த மூணு ஓமை ஏன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு சிவஞான முனிவர் தான் துணை செய்கிறார் மூணு ஓமை ஏன் சொல்கிறார் அப்படின்னா பாருங்கள் தேற்றின் வருபற்சேர் நீர்மருபு களங்கள் பரஞானம் சேரப்பெற்றார் மாட்டு மாய்ந்து கிடக்கும் மலசக்தி ஒரு காரணத்தால் மேற்படினும் பொட்டின்றி யாங்கனம் விட்டொழி ஒளிதற்கும் இந்த ஓமை எதுக்கு சொல்லியிருக்கிறாருங்க பரஞானம் பெற்றவங்க அறிவில் ஆணவங்களும் என்ன செய்யாது தொழில் படாது தொழில் படாது ஒரு வேளை ஒரு வேளை தொழில் பட்டாலும் என்ன ஆகும் அடங்கி போயிடும் எது மாதிரி தேட்டாங்கோட்டை இருக்கிற தண்ணி கலங்குனாலும் தெளிஞ்சிடும் இந்த பக்கம் ஒரு குடம் இருக்குது இந்த பக்கம் ஒரு குடம் இருக்குது இந்த குடம் அடிக்கடி கலங்குது ஆனால் கலங்கல் தெரியல இந்த குடத்தில் இருக்கிற தண்ணி அடிக்கடி கலங்குது ஆனால் தெளிஞ்சிருது என்ன வித்தியாசம் இங்கே தேட்டராங்கோட்டை இருக்குது அது மாதிரி சிவஞான அறிவில் இருக்கிற ஞானிகளுக்கு வராது எது வராது ஆணவ மனம் முனைத்து தோன்றாது ஏன்னா வாசன அளவுக்கு தான் இருக்குது ஒரு வேளை ஒருவேளை அவர்களை அறியாமல் ஆணவ மன தொழில் பட்டாலுமே அந்த சிவஞான அறிவில் இருக்கிறதுனால அது என்ன ஆகிடும் அப்படியே அடங்கிடும் அப்படியே அடங்கிடும் நம்ம மாதிரி தொழில் படார் நம்மெல்லாம் தேற்றா கோட்டை இல்லாத குடம் அவங்களாம் தேற்றாமன கோட்டை இருக்கிற குடம் புரியுதா இல்லையா அப்போது ஒரு ஒரு வழி தொழில் பட்டாலும் அது என்ன ஆகாது உடனே அடங்கிடும் உடனே அடங்கி அதுக்கு ஒரு ஓமை சொல்லிட்டார் ரெண்டாவது ஓமை சிவம் பிரகாசித்தார் மாட்டு ஒல்லெறியின் முன்னால் இருள் அகுது அகுது ஆண்டைக்கு சிறிதாயினும் கண்ணும் உள்ளது போல தோன்றுதற்கும் இதெல்லாம் படிச்சா இப்படிதான் இருக்கும் புரியுதா முன்னொரு படிக்கிற பாருங்க சிவம் பிரகாசித்தார் மாட்டுறியின் ஒல்லெறியின் முன் இருள் அகுது ஆண்டைக்கு சிறிதாயினும் இய்பின்றி செய்மை கண்ணும் உள்ளது போல் அது புரிஞ்சுதா அப்போது சிவஞானம் பிரகாசித்தார் மாட்டு அறிவில் சிவம் பிரகாசித்து நிற்குதா இல்லையா யாருக்கு சிவ சிவன் புத்தர்களுக்கு அப்படி நிற்கிற போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த இருள் எவ்வளவாக இருக்கும் சிறிதாக தான் இருக்கும் சிறிதாக தான் இருக்கும் நமக்கெல்லாம் இருள் எப்படி இருக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நமக்கு பிரகாசம் எவ்வளோ இருக்கு விளக்கொலி போடல நமக்கெல்லாம் விளக்கொலி போல அவங்களுக்கெல்லாம் சோதி இப்போ இருள் இங்கே ஜாஸ்தியாக இருக்கும் ஒளி கம்மியாக இருக்கும் ஒளி கம்மியாக இருக்கும் ஆனால் அங்கே என்ன இருக்கேன் திகது திக்குதுக்குன்னு எரியுது திகதுக்குன்னு எரிஞ்சிட்ருக்கேன் அப்போ இருள் என்ன ஆகும் பக்கத்தில் இருக்காது ஓரமாக இருக்கும் இல்லைங்களா இப்போ ஒரு விளக்கொலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க விளக்கொலி இப்போ விளக்கு வச்சுணுன்னு எரியுது அப்போ இருள் எங்கே இருக்கும் அதை சுத்தி இருக்கும் அது எவ்வளோ இருள விளக்கும் இப்போ இந்த விளக்கு இங்கே வச்சேன்னா இந்த டேபிள் அளவுக்கு விளக்கும் இல்லையா ஒரு விளக்கு வச்சா எவ்வளோ விளக்கம் டேபிள் அளவுக்கு விளக்கும் இப்போ இந்த இருள் எங்க இருக்குது இந்த இடத்துல இருக்கு ஏன்னா இங்க இருக்கட்டா தெரியுது இந்த இடத்துல எவ்வளோ இருக்கு கொஞ்சமா இருக்கு இங்க பக்கம் வர வர இருள் இல்லை இப்போ இதுக்கு ரொம்ப பக்கமா இருக்கு ஆனால் இது அப்படியே துக்குதுக்குன்னு எரிஞ்சுனா என்ன இருக்கும் அது தோரமா நிற்கும் இருளாக ஏன்னா இது பிரகாசிச்சு நிக்குதா இல்லையா அப்படியே ஊரே ஊரே பத்தி எரியுதுன்னு வச்சுக்க ஊரே பத்தி எரிஞ்சதுன்னா என்ன ஆகும் இருட்டு எங்க இருக்கும் அது பக்கத்து நாலு ஊர் தண்ணி இருக்கு இங்கே எரியுதுயா வெப்பம் இங்கே அடிக்குது அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா அப்போ அந்த அளவுக்கு இந்த ஆணவ மொழ எங்களுக்கு எப்படி இருக்கும் தான் இருக்கும் பக்கத்துல இருக்காது அது தோரமா இருக்குமா அனமலம் எங்கே இருக்கும் தூரமாக இருக்கும் அப்போ அதுக்கு ஒரு உமை சொன்னார் ஒல்லிரியின் ஒளி முன்னர் இருளும் அளவு சிறிதாக இருக்கும் செய்மைக்கன்னு இருக்கும் சேமைக்குன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கும் பக்கத்தில் கூட அனமலம் வராது எனவே அதுக்கு ரெண்டாவது உமை சொன்னார் சேமைக்கண்ணும் பொழுது தோன்றும் அவுடகத்தால் தடுப்புண்ட விடமும் என்பது சீவன் முத்தராய் பெற்றார் நாட்டு ஒருவாற்றான் ஈவின்றியும் அந்நிலையில் மெழுகு பார்த்திருக்கும் ஓமைக்கு ஆயிற்று அதாவது சிவன் முத்தராக இருந்தாலும் முத்தியிலையும் என்ன செய்யணும் பத்தி செய்க முத்தியிலும் பத்தி செய்க அப்படின்னு நினைக்கிறோம் முத்தியிலும் பத்தி செய்கா பெருமான பூசை பண்ணணும் பெருமான பெருகிற வரைக்கும் பூசை பண்ணிட்டு பெற்ற பிறகு பூசை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்களா இல்லையா முத்தி நிலைகளும் பத்தி செய்க அங்கேயும் நீ என்ன செய்யணும் அஞ்சு எழுத்த ஓதணும் பெருமான வழிபாடு செய்து கொண்டே இருக்கணும் எப்போ முத்தி நிலையிலேயே அப்போ அங்கேயும் அவனை மறக்காம பத்தியினால் மறவாது ஏத்த அவனது சீபாதத்தை அணையும்னு சிவஞான போதும் சொல்லுவோம் சீவாதத்தை அணையினா எங்கே செய்யணும் முத்தி நிலைகளும் பத்தி செய்ய வேண்டும் புத்தி நிலைகளும் பற்றி செய்யும் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த டேஞ்சர் இருக்கும் அது எப்படின்னா ஒரு இப்போ விஷ விஷம் உண்டவன் மருந்து இருக்கிறான் மருந்து இருக்கிறான் என்ன அர்த்தம் விஷம் அடங்கி இருக்குதுன்னு அர்த்தம் எது வரைக்கும் விஷம் இருக்கும் மருந்து சாப்பிட்ற வரைக்கும் தான் அதான் நான் மருந்து நான் சாப்பிட்டுட்டேன் விட்டுட்டானே என்ன ஆகிடும் விஷம் திருப்பி போல வந்துடும் அப்போது ஆணவமலை என்ன ஆகுது அடங்கி நிற்கிறது எது வரைக்கும் பரமுத்தி நிலை பெறுகிற வரைக்கும் இவங்க ஒரு கவனமாக இருக்கணும் அதான் வந்தாச்சு சிவன் புத்தர் ஆயாச்சு இனி க ஒன்று வழிபாடெல்லாம் வேண்டாம் சிவபெருமானும் வேண்டாம் அப்படி நினை செஞ்சிடக்கூடாது வழிபாட்டை விட்டுறக்கூடாது அதுக்கு ஒரு உமை சொன்னார் அவடரத்தால் தடுப்புண்ட விடவும் போலாகி உரிய மலம் மாயாதே தன் சக்தி மாய்ந்து காயம் தெரியும் அளவும் உள்ளதாய் மலம் என்னச்சு மாஞ்சிருச்சு சக்தி இன்னும் மாயலை ஆணவ மலம் கெட்டுச்சு ஆனால் என்ன இருக்கிறது அதன் வலிமை அதன் வலிமை என்பது என்னதுங்க வாசனை அளவுக்கு அது இருக்கும் ஏன்னா உரிய மலம் மாயாது தன் சக்தி மாய்ந்து காயம் தெரியும் அளவும் உள்ளதாய் காயம் இருக்கிற வரைக்கும் என்ன செய்யும் ஆணவ மலம் சேட்டை கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் ஆணவ மலம் என்பது இங்கே என்னது வாசனை மலம் எனவே அது என்ன ஆகும் காயமளவும் பின்பு அதன் பிறகு என்னாகும் காயம் சேராத வகை உடம்பு சேராத நிலையில் தானும் தேயும் அன்றே என்ன ஆகும் ஆணவ மலமும் நீங்கும் இப்போ இந்த பாட்டில் என்ன சொல்லிட்டாரு ஆணவ மலம் சேட்டை உடம்பு இருக்கிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லி அதுக்கு மூணு உமை சொல்லிட்டார் மூணு உமையை சொல்லிட்டார் அடுத்த பாட்டில் இந்த நிலையும் கடந்து இந்த நிலையும் கடந்து நிற்பவர்களுக்கு ஆணவ மலமும் வேலை செய்யாது முதல்ல கண்மலை வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாரு மாயாமலை வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டாரு இங்க ஆணவ என்ன என்ன செய்யுது கொஞ்சம் சேட்டை இருக்குதாயா செய்யும் கவனமா இரு கவனமா இந்த நிலையும் கடக்கணும் எது ஒரு வழின்னு சொன்னாரா இல்லையா ஓரொரு வழின்னு என்ன எப்பாவது தப்பி தவறி ஆணவ மலை தடைப்பட்டாலும் தலைப்படும் அந்த ஒரு நிலை இருக்குது அதையும் கிடக்கணும் எந்த இடத்திலும் ஆணவோட முனைப்பே தோன்றாத நிலைக்கு இந்த ஆன்மா செல்லுகிற போது ஆணவ என்ன ஆகும் சுத்தமாக நீங்கிடும் சுத்தமாக நீங்கிடும் இது படி நிலையில் அடுத்த நிலை இப்போது பிராதந்த கண்மை நீங்கினாலும் அடுத்தது மாயாமலை நீங்கினாலும் ஆணவ வாசனை கொஞ்சம் சேட்டை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ எவ்வளோ இங்கே இதெல்லாம் யாருக்குங்க சீவன் முத்தருக்கு நமக்கெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் எனக்கெல்லாம் ஆனாவே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அதை விட முட்டாள்தானே ஒன்றும் கிடையாது எது வரைக்கும் அது வருது பாருங்க ஆனவன் மேலே சேட்டை இதெல்லாம் சீவன் முத்தர்கள் பெருமான தரிசித்து பரமே பார்த்துருப்ப பதார்த்தங்கள் பாரு இந்த வம்பு இருக்கு நமக்கெல்லாம் கேட்க வேண்டியது பரவாயில்ல ஒன்றும் தப்பில்லை ஆனால் மேல வேலை செஞ்சால் ஒன்றும் தப்பில்லை அப்படி தான் சார் இருக்கும் அது அப்படி தான் இருக்கும் என்று இந்த பாட்டில் சொல்கிறார் அடுத்த பாட்டில் அதை கடந்த நிலையில் ஆணவ மூலம் முழுமையாக நீங்கும் முழுமையாக நீங்கும் என்பதை சொல்கிறார் அதை மதிய அமரோடு பார்ப்போம் ஐயா ரெண்டு மூணு அஞ்சு ஐயா ரெண்டு மூணாவது ஐந்து மூணாம்

அடுத்த மாதம் வந்து சின்னாந்த வகுப்பு இன்னைக்கு மருந்தாசு முக்கியம் வாய்ப்பு திருவருக்கு எப்படியோ அது அப்படி இல்லைனா அடுத்த வகுப்பில் வந்து இருக்கிற கொஞ்சத்தையும் நிறைவு இருக்கு சிவப்பு காசு கூட விரிவாக சிந்திக்கிற மாதிரி ஏவன் சொல்லிக்கிறோம் திருவுருவ எல்லா எல்லா பயணிகள் வந்து சிலபஸ் பிரகாரம் ஆங்கில சிலபஸ் பிரகாரம் ஆகஸ்ட் மாதம் சோப்பாசி நிறைவு நம்ம இன்னும் ஆகஸ்ட் மாதத்துலேயே இயக்கணும்னோம்

நீங்கள் வந்தீங்கன்னா ஓப் பண்ணி வச்சுக்கலாம் ஸோ அடுத்த மாதம் மூணு ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டு மூணு அஞ்சு சித்தாந்த ஓப்பு நீங்கள் கிடைமை நீங்கள் ஒவ்வொரு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம் விளாண்டில் இருக்க கவர்மெண்ட் ஆகிடு சரிங்களா அன்றைக்கி வச்சுக்கலாம் சோப்பிரகாசம் கொஞ்சம் மூணு பாடல் அது கொஞ்சம் போன டைமில் கொஞ்சம் அது நம்ம தெரியாது பண்ணலை அந்த சோபிரகாசம் நல்லா அது நல்ல நூல் அது துணை நூல் எனக்கு அது துணை நூல் யுவஞ்சான போகிறதுக்கு வந்து குறையும் ஒரு வடிவம் வந்து சரியாக இருக்கும் அதனால் இதோடய இன்னும் எளிமையாக கொடுத்தா வந்து சூப்பராக வரும் அது நல்லா சிந்திக்கணும் ஆழமாக சிந்திக்கணும் அதனால் வந்து அதுக்கு ஒரு அஞ்சு வகுப்பாச்சும் இருந்தால் தான் சரியாக வரும் அதனால் அடுத்த மாதிரி நாலு வகுப்பு ஏதாவது ஒரு வகுப்பு வந்து நம்ம அந்த பகுதி நிறைய செஞ்சிக்கலாம் நீ எல்லாம் வரணும் அதுக்கு தான் இந்த முயற்சி ஐயாவை பனியாக பணியை விட்டு நமக்காக வராது இதை நம்ம எல்லாம் பயன்படுத்திக்கணும் அதுதான் பெரிய ஒரு அப்புறம் நம்ம இந்த தீமேனியெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுட்டோம் இந்த தீமேனி வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி வேல்வி செய்ய உடம்புகளுக்கு வாங்கி செய்யணும் ஐயாவோட அண்ணா வந்து தியாகராஜன் ஒப்பத்து கொடுத்துட்டாரு அவர் தலைமையில் அது வேள் நடக்கும் எல்லாருமே குடும்பத்தோடு நமக்கு பெருமானுடைய கருணி தான் இவங்க வந்து அருளாக்கணும் எழுந்துருக்கிறாங்க இது என்னோட விருப்பமோ ஐயாவோட விருப்பமாக யாருங்க வரணும்னு அவருடைய விரும்பிட்டாரு வந்துட்டார் அவருக்கு பண்ணிக்கலாம் நடந்துட்டு திருப்பணிக்கலாம் இதெல்லாம் வந்து அது மொழி முடிவடைந்தோம் ஒன்பது பத்து புதன்கிழமை வருது அது வந்து சிறப்பாக நம்ம மனசில் செய்யணும் குழந்தைகளுக்கு எப்படி செய்மோ அண்ணே செய்றாங்க ஐயாவோட அண்ணா வராருன்னா அப்புறமேட்டு

ஜல்லாம் செய் எல்லாருமே குடும்பத்தோடு சொல்லுங்கள் இதுக்கு கைத்தையும் நான் முடிஞ்சவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் செய்யுங்க இந்த நிறையா பேர் செய்யாமல் இருக்குங்கன்னா இந்த எல்லா நம்ம சிறப்பாக பண்ணலாம் சிறப்பாக பண்ணலாம் ஆனால் திருவருடன் இருக்கிற தான் அவர் என்ன நம்புறாரு அதுதான் அதனால் எல்லாரும் அவங்க பஞ்சு எடுத்துங்க அதனால எடுத்து சிறப்பாக செய்ய

இது என்னன்னா நீங்க எல்லாம் வந்து நடந்துணும் உங்க கூட நடந்துணும் நம்ம வளத்தை வராங்க வந்துட்டாங்க இன்னும் நல்லா சிறக்கும் இவங்க வந்துட்டாங்கன்னா இன்னும் நம்ம செயல் எளிமையா வரணும் ஞானம் வந்து நல்லா எளிமையா இருக்கா நல்லா கிளம்புவோம் அதனால இதெல்லாம் வேறக்களை வந்தது அது ஒரு கதை நம்ம நம்ம ஆயுத குடும்பத்திற்காக வந்தது அது ஒரு கதை அதெல்லாம் அவங்க வந்து அவங்களே திருப்பப்பட்டு வராங்க அவங்க இல்லாதவங்க ஆனால் வந்துட்டாங்க வராங்க நான் அப்போ நம்ம பணத்துக்காக வந்து அம்மா வந்து எல்லாம் செய்ய போகிறாங்க அதனால் இது எல்லாரும் நீங்கள் வந்து ஒத்துழைச்சு இந்த ஞான வீட்டு நீங்கள் காற்று நீங்கள் தெரிவிப்பா ரொம்ப சிறப்பாக செய்யலாமா இருக்க சிறப்பாக செய்யலாம் அதனால் நீங்கள் தான் உங்களை ஒத்துழைப்பு இருக்கணும் நீங்கள் தான் ஒழுங்கோட வாங்க ஒழுங்கு வந்து நிகழ்ச்சியில் படங்கள் அவங்க சிறப்பாக அந்த நிகழ்ச்சியை செய்யலாம்